السلام عليكم ورحمة الله تعالى وبركاته. الحمد لله، الحمد لله نحمده ونستعينه ونستغفره ونؤمن به ونتوكل عليه، ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا. من يهده الله فلا مضل له، ومن يضلله فلا هادي له. نشهد أن لا إله إلا الله وحده لا شريك له، ونشهد أن سيدنا مولانا محمدا عبده ورسوله. أما بعد، فقد قال الله تعالى في القرآن الكريم وفي القرآن المجيد: أعوذ بالله من الشيطان الرجيم. بفضل بسم الله الرحمن الرحيم. يا أيها الذين آمنوا آمنوا بالله، آمنا بالله. صدق الله المولانا العليم. ஆடும் மலர்களிலும் அலைப்பாயும் கடல்களிலும் கூவும் குயில்களையும் குரல்களிலும் கேட்டு செய்கின்ற ஏக வல்லமையான அல்லாஹ்விற்கே புகழை. முல்லையாம் காற்றிலே வீசும் தென்றலை போல் நல்நிலையில் மனப்பருப்பும் நம் கோமான் நபிகள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் துஆ பரக்கத்தால் அவர்களை பின்பற்றிய சத்திய சஹாபாக்கள், தாபியீன்கள், தபா தாபியீன்கள், இமாம்கள், முத்தகீன்கள், சுஹதாக்கள், நல்லடியார்கள், இன்னும் நம் அனைவர்கள் மீதும் சாந்தியும் சமாதானமும் என்றென்றும் நிலைத்து நிற்கட்டுமாக என்று கூறி, இன்றைய தினம் யௌமுல் ஜும்ஆ. இந்த ஜும்ஆ தினத்தன்றே இந்த வையகத்திலே மணமக்களுக்கு எவ்வாறு அறிவுரை வழங்க வேண்டும் என்பதை பற்றி பேசுவதற்கு ஆசிக்கின்றேன். அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா இந்த உலகத்திலே ஒவ்வொரு உயிரினங்களையும் ஜோடி ஜோடியாகவே படைத்திருக்கிறான். மனித சமுதாயமாக இருந்தாலும் சரி, மற்ற உயிரினங்களாக இருந்தாலும் சரி, எல்லாவற்றையும் அல்லாஹ் தஆலா ஜோடி ஜோடியாகவே அல்லாஹ் தஆலா அமைத்திருக்கிறான். அது இனப்பெருக்கங்களை பெருக்கிக் கொண்டே செல்கின்றது. பறவையாக இருந்தாலும் கால்நடையாக இருந்தாலும் அதனுடைய இனத்தை அதை என்ன செய்து பெருக்கிக் கொண்டே போகின்றது. அதே போன்று மனிதனும் அல்லாஹ் தஆலா அவனுக்கென்று ஒரு இஷ்கை கொடுத்து, அவனுக்கென்று ஒரு ஆசை உணர்வை கொடுத்து அல்லாஹ் தஆலா பெண்கள் ஒரு ஆணுக்கு துணையாகவும் ஆண் ஒரு பெண்ணுக்கு துணையாகவும் அல்லாஹ் தஆலா அமைத்து கொடுத்திருக்கிறார். அவர்களின் மூலமாக அல்லாஹ் தஆலா ஒரு சமுதாயத்தையே உண்டாக்குகிறார். இந்த உலகத்திலே மனிதர்கள் தோற்றுவிக்கப்பட்டு எத்தனையோ ஆண்டுகள் ஆகின்றன. நம்முடைய ஆதம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களை அல்லாஹ் தஆலா படைத்து இந்த பூமியிலே சும்மா அனுப்பினான். ஹவ்வா அலைஹிஸ்ஸலாம் அவர்களையும் ஆதம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களையும் சொர்க்கத்திலே படைத்து இந்த பூமியிலே அனுப்பினான். இந்த பூமியிலே இரண்டு பேர்களையும் வெவ்வேறு இடத்திலே அல்லாஹ் தஆலா பிரித்து போட்டான். நம்முடைய ஆதம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களை ஒரு கீழின் பிரகாரம், ஒரு சொல்லின் பிரகாரம் இலங்கை பக்கம் அவர்களை அனுப்பியதாகும். நம்முடைய ஹவ்வா அலைஹிஸ்ஸலாம் அவர்களை மதினா மக்கா பக்கம் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா அனுப்பியதாக நாம் வரலாறு மூலமாக பார்க்கிறோம். இன்று வரைக்கும் மக்காவிலே அவர்களுடைய அந்த இடம், அந்த திடல் இப்பொழுதும் ஹாஜிகளாக இருந்தாலும் உம்ராவுக்கு வரக்கூடியவர்களாக இருந்தாலும் அந்த திடலில் போய் அவர்கள் இருந்த ஹவ்வா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் ஒருவருக்கொருவர், நம்முடைய ஆதம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் இந்த பூமியில இறக்கப்பட்ட பிறகு ஹவ்வா அலைஹிஸ்ஸலாம் அவர்களை தேடிக்கொண்டே சென்றார்கள். அப்பொழுதுதான் அந்த ஜித்தா என்ற இடத்திலே ஒன்று சேர்த்து அந்த இடத்துல தான் அறிமுகமானார்கள். அதுதான் அரபா என்று, அரபா மைதானம் என்று பெயரை வந்துச்சு. அரபா என்றால் என்னங்க? அரபா என்றால் ஒருவருக்கொருவர் என்ன செய்யுங்கள், அறிமுகப்படுத்திக் கொள்வது. அல்லாஹ் தஆலா ரெண்டு பேரையும் பிரிச்சு போட்டுட்டான். ஹவ்வா அலைஹிஸ்ஸலாம் அவர்களை ஜித்தாவிலையும் நம்முடைய ஆதம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களை இலங்கையில இந்தியா பக்கமும் அல்லாஹ் தஆலா இந்த பகுதிகளை அல்லாஹ் தஆலா அனுப்பினான். இரண்டு பேர்களையும் தேடி தேடி கொண்டு ஜித்தா என்ற அந்த இடத்திலே, அரபா என்ற அந்த மைதானத்திலே ரெண்டு பேர்களும் சந்தித்து சந்தோஷமாக அறிமுகமாகிக் கொண்டார்கள். அன்புக்குரியவர்களே, இப்படி ஆதம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்கு அல்லாஹ் தஆலா எத்தனையோ குழந்தைகளை ஈடு ஈடாக அல்லாஹ் தஆலா ஹவ்வா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் ஆதம் அலைஹிஸ்ஸலாமுடைய அவர்கள் மூலமாக அல்லாஹ் தஆலா ஒரு துணையை அல்லாஹ் தஆலா என்ன செஞ்சான், ஏற்பாடு பண்ணி கொடுத்தான். எத்தனை டஜன் டஜனாக, டஜன் டஜனாக, டஜன் டஜனாக நம்முடைய ஆதம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களை அவர்கள் குழந்தையை பெற்றெடுத்தார்.
எப்படி ஒரு கேள்வி வரும், எப்படி அண்ணன் தம்பிக்குள்ளே அக்கா தங்கச்சிக்குள்ளே கல்யாணம் முடிச்சுக்கிட்டாங்களா அப்படின்னு ஒரு கேள்வி உங்களுக்கு. அன்றைய காலகட்டத்தில் அவர்கள் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா ஹலாலாக ஆக்கினார். அப்பதான் அல்லாஹ் தஆலா இந்த உலகத்துல மனித சமுதாயத்தை உண்டாக்க முடியும். இல்லைன்னாக்கா மனித சமுதாயம் அப்படியே அழிஞ்சு போயிருவேன். அதற்கு அல்லாஹ் தஆலா ஆதம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் மூலமாக அல்லாஹ் தஆலா பல குழந்தைகளை பெற்றெடுத்து அவர்கள் மூலமாக எண்ணற்ற நபிமார்களும் தோன்றினார். ஆதம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் தான் முதல் நபி. ஆதிபிதா ஆதம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் முதல் நபியாக இருந்தாலும் அவர்களின் மூலமாக, அவர்களுடைய பிச்சரத்தின் மூலமாக அல்லாஹ் தஆலா தீர்க்கதரிசிகளையும் அல்லாஹ் தஆலா இந்த உலகத்திலே எண்ணற்ற நபிமார்களை அனுப்பினார். அதுவே சுமுகம் கொடுக்கப்பட்ட நபிமார்கள், பட்டம் கொடுக்கப்பட்ட நபிமார்கள், வேதம் முழுமையாக கொடுக்கப்பட்ட நபிமார்களையும் அல்லாஹ் தஆலா இப்பூமியில அனுப்பினார். அவர்களின் மூலமாக அல்லாஹ் தஆலா அவர்களுக்கும் அல்லாஹ் தஆலா என்ன செஞ்சான்? ஜோடி ஜோடியாக சில மனைவிமார்களையும் அமைத்து கொடுத்தான். சில நபிமார்களுக்கு அல்லாஹ் தஆலா 2 மனைவிகளையும் அமைச்சு கொடுத்தான், 3 மனைவிகளையும் அமைச்சு கொடுத்தான், 11 மனைவிகளையும் அமைச்சு கொடுத்தான். அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா இந்த உலகத்துல மனித சமுதாயம் பெருக வேண்டும். சும்மா பெருகிறதுக்காக அல்ல, அல்லாஹ்வை புரிந்து வாழ்வதற்காக, அல்லாஹ்வை பயந்து வாழணும். அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா சொன்ன சொற்களை நம்முடைய மனதிலே நிறுத்திக் கொள்ள, அல்லாஹ்வை பயந்து வாழணும், அல்லாஹ் சொன்ன ஆணைகளை கேட்டு வாழணும், அல்லாஹ் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்ன போதனைகளை கேட்க. அதனால அல்லாஹ் தஆலா ஒரு திருவசனத்திலே குறிப்பிட்டு காட்டுகிறான், யா அய்யுஹல்லதீன ஆமனு ஆமினு பில்லாஹ், விசுவாசம் கொண்டவர்களே, ஈமான் கொண்டவர்களே ஈமான் கொள்ளுங்கிறார். அது என்னங்க? ஈமான் கொண்டவர்களை பார்த்து ஈமான் கொள்ளுங்கன்னு சொல்றான். யா அய்யுஹல்லதீன ஆமனு ஆமினு பில்லாஹ் அப்படின்னா அன்புக்குரியவர்களே, ரொம்ப கவனிக்கிறேன். ஈமான் கொள்வது ரைட்டு தான், அதை முழுமைப்படுத்துவது எப்படி? முழுமைப்படுத்துவதற்கு பல்வேறு வழிகள் இருக்கிறது. அது இபாதத்தின் மூலமாக, தொழுகையின் மூலமாக, ஜகாத்தின் மூலமாக, ஹஜ் செய்வதன் மூலமாக, பல தான தர்மங்கள் செய்வதன் மூலமாக, நிக்காஹ் செய்வதன் மூலமாக.
திருமணம் என்பதும் ஒரு இபாதத். திருமணம் என்பது நிக்காஹ் என்பதும் ஒரு இபாதத். அதை எப்படி நடைமுறைப்படுத்துவது என்பதையும் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நமக்கு சொல்லி தந்திருக்கிறார்கள், வாழ்ந்து காட்டியிருக்கிறார்கள். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், தனாக்கஹு தவாலது தகாசலுன்னு சொன்னாங்க நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். திருமணம் முடிக்கிறீங்க, நிக்காஹ் பண்ணிக்கிறீங்க, தனாக்கஹு தவாலது குழந்தையை பெற்றுக் கொள்ளுங்கன்னு சொன்னாங்க நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். அது மட்டும் சொல்லிட்டு விடல, தகாசலுன்னு சொன்னாங்க நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். தகாசலுன்னாக்கா அதிகமான குழந்தைகளை பெற்றெடுத்துக் கொள்ளுங்கள் என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார். ஏனென்றால் நாளை மறுமை நாளையிலே என்னுடைய சமுதாய மக்கள் கூட்டம் அதிகமாக காணப்பட வேண்டும், அதை பார்த்து நான் சந்தோஷப்பட வேண்டும் என்பதை நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தகாசலுன்னு சொன்னாங்க. பொதுவா நம்ம கல்யாணம் முடிச்சோம்னா என்ன செய்வோம்? நம்ம வேலையை பார்ப்போம், அதற்குரிய வேலையை பார்ப்போம். அந்த இஷ்க் என்ற உணர்வின் மூலமாக கல்யாணம் முடிப்பதற்கும் திருமணம் முடிப்பதற்கும் சில ஷரத்துகள் இருக்குகிறது. இஸ்லாத்துல திருமணம் முடிக்கிறது எல்லாரும் முடிக்க முடியாது. திருமணம் என்பது எல்லோருக்கும் ஒரு சுன்னத்தானதுதான். அந்நிக்காஹு மின் சுன்னத்தி வமன் ரகிப அன் சுன்னத்தி ஃபலைஸ மின்னி என்று சொன்னார் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். திருமணம் என்பது எனது வழிமுறை, அதை பின்பற்றவில்லை என்றால் என்னை சார்ந்தவர் அல்ல என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார். நிக்காஹ் என்பது ஒரு சுன்னத்து. சரி, திருமணம் முடிச்சாச்சு. திருமணம் முடித்து அதற்குரிய ஷரத்துகள் என்னங்க, அதனுடைய நிபந்தனைகள் என்ன? ஒருத்தவன் பைத்தியக்காரனா இருக்கிறான், அவனுக்கு கல்யாணம் முடிக்கலாமா? அவன் திருமணம் முடிக்கலாமா? அவனுக்கு திருமணம் முடிச்சு வைக்கலாமா? அப்படி என்று சொன்னால் அவனுக்கு திருமணம் முடிச்சு வைக்கக்கூடாது. ஏனென்றால் திருமணம் முடித்த உடனே அவன் என்ன செய்யணும்? பிள்ளைய மாத்திரம் கொடுத்துட்டு போகக்கூடாது, அதற்குரிய வாழ்வாதாரத்தை பெருக்கணும், சம்பாதிக்கணும், அதன் மனைவி மக்களை காப்பாற்றக்கூடிய வலிமை உடையவனாக இருக்கணும். அப்பதான் கல்யாணம் முடிக்கணும். இல்லைன்னா நான் பிள்ளைய தான் பெற்றுக்குவேன், நான் கல்யாணம் முடிச்சு பிள்ளைய நல்லா வாரிசை பெருக்கிக் கொள்வேன். ஆனா அந்த குழந்தைகளை வளர்ப்பதற்காக செலவினங்கள் இருக்கிறதல்லவா, அந்த செலவினங்களை செயல்படுத்த நடத்துவதற்கு, அந்த செலவினங்களை செலவு பண்ணுவதற்கு முக்கியமானது சம்பாத்தியம். சம்பாத்தியம் இல்லாம திருமணத்தை முடிக்கிறது சரியானதா இல்லை. அதனால்தான் நம்முடைய மார்க்கத்திலே ஒரு மனிதன் திருமணம் முடிக்க வேண்டும் என்று சொன்னார். அவன் என்ன செய்யணும்? அந்த பெண்ணுக்கு கொடுக்கக்கூடிய அந்த மகளை கொடுக்கணும். அப்படி மகள் தொகையை கொடுக்கணும். அது எப்படி கொடுக்கணும்? வாப்பா உமாட்ட வாங்கிட்டு மகள் கொடுக்க கூடாது. அவனுடைய சுய சம்பாத்தியத்திலிருந்து அந்த மகள் தொகையை கொடுக்கணும். மகள் கொடுப்பது சிறப்பு. மகள் கொடுத்து மனம் முடிப்பது. இன்றைய நாம் பார்க்கிறோம், இன்றைய காலகட்டத்திலே திருமணம் என்ற பெயரில் வரதட்சணை. வரதட்சணை என்பது ஒரு மாறாத தட்சணையாகவே இருக்கிறது. பெட்ரோல் வாங்குறதுக்கு கூட காசு இல்லாம பைக் பைக் கேட்கிறான். பெட்ரோல் வாங்குறதுக்கு காசு இல்லை. அவன் வந்து என்ன செய்யறான்? மனைவி வீட்டுல கைக்கூலி கேட்கிறான். என்ன தருவீங்க? பைக்கு தருவீங்களா? காரு தருவீங்களா? வீடு கட்டி தருவீங்களா? இப்படி எல்லாம் என்ன செய்யறாங்க? இன்றைய எல்லா வாலிபர்களையும் நான் சொல்லுறேன். சில வாலிபர்கள் என்ன செய்யறாங்க? கழுத்துல போடுறதுக்கு தங்க சைன் கேட்கிறாங்க. கழுத்துல போடுறதுக்கு தங்க சைன், கையில போடுறதுக்கு மோதிரம். இதுக்கிடையில ரொட்டுக்கு எத்தனையோ வகைகள். வீட்டுல இருந்து வாசல்ல இருந்து பீரோ வெட்டு அவன் படுக்கிறதுக்கு, மனைவியோட சேர்த்ததுக்கு பெட்டு இருக்குதா? உள்ளக்க வந்து பாத்ரூம் உள்ளக்க டச்சப் இருக்குதா? ரூம்ல வந்து என்ன செய்யணும்? ஈஸியா உள்ள போற மாதிரி பாத்ரூம் கட்டி இருக்கீங்களா? இவைகளை எல்லாம் கேட்கிறாங்க. இப்படியெல்லாம் சொல்லப்படுகிறதா மார்க்கத்துல? சன்மார்க்கத்தில் அப்படி கேட்க சொல்லப்படுகிறதா? கேட்கப்படுகிறதா? நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் காலகட்டத்திலே அவர்களுடைய மருமகனார் அலி ரலியல்லாஹு தஆலா, அலி ரலியல்லாஹு தஆலா அவர்கள் ஒரு கூலி தொழிலாளர். அவர்களுடைய வேலையை வந்து முன்னோடி இருக்கிறது. ஒவ்வொரு தோப்புலையும் போய் தண்ணீர் வைக்கிறது, இது போன்ற வேலைகள் தான். அப்படிப்பட்ட நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நினைத்திருந்தால், இவர் சாதாரண ஒரு கூலி தொழிலாளர், இவங்கள்ட்ட போய் என்னத்தை மகர் தொகைனா கேட்கணும் அப்படின்னு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அசால்ட்டாக விட்டிருக்கலாம். ஆனால் மகர் தொகை முக்கியமானது. ஏனென்றால் அவனிடத்தில் என்ன இருக்குது, அவன் காப்பாற்றுறதுக்கு மனைவிய அவனிடத்தில் என்ன ஒரு விஷயம் வந்து இருக்குது, அவன் காலமுள்ள தன்னுடைய மனைவியை காப்பாற்றுவாரா என்று பார்ப்பதற்காக ஒரு டெஸ்ட் திருமணம் முடிக்கிறது. திருமணம் முடிக்கின்ற பொழுது மகர் தொகையை குறிப்பிட்டு மகர் தொகையை கொடுக்கணும். அலி ரலியல்லாஹு அவர்கள் அவர்களிடத்தில் ஒன்றுமே இல்லாட்டி நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கேட்டார்கள், அலியே, உன்னிடத்தில் என்ன இருக்குகிறது? என்னிடத்துல என்னங்க ஒரு வாள் இருக்குது, ஒரு கவச உடை இருக்குது, இதுதான் இருக்குது, வேற ஒன்றும் இல்லை, சொத்து சுகம்னா ஒன்றும் இல்லை. அப்படி என்றால் நீ அதை வித்து என்ன செய்ய, மகராக குடு என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். அப்ப ஒவ்வொரு மனிதனுக்கு அவனுடைய தராதரத்தின் பிரகாரம் அவன் என்ன செய்யணும், மகரை கொடுக்கணும். கொஞ்சம் ஏழையா இருக்கலாம், ஏதோ வேலை பார்த்து சம்பாத்தியத்தை பண்ணிக்கிட்டு இருக்கிறான். ஆனா அவன் என்ன செய்யலாம், திருமணம் முடிச்சுக்கிறான். அவனுக்கு ஈக்குவலான ஒரு மனைவியை தேர்வு செய்து என்ன செய்யலாம், திருமணம் முடிச்சுக்கிறான். மகளுத்துறை இன்றைய காலகட்டத்தில் இந்த 20 வருஷத்துக்கு முன்னால 1001 ரூபாய் கொடுத்துட்டு இருந்தாங்க. 20 வருஷத்துக்கு முன்னால. இப்பொழுதும் என்ன செய்யக்கூடாது, அந்த 1001 ரூபாயில கொடுக்கக்கூடாது. இப்ப உள்ள கால சூழ்நிலையில குறைந்தது ஒரு 1100 ரூபாய் கொடுக்கணும், 5000 ரூபாயாச்சும் கொடுக்கணும். குறைஞ்சது 5000 ரூபாய் அல்லது 10,000 ரூபாய், அல்லது ஒரு பவுன், அல்லது குறைந்தது ஒரு 2 கிராம் நகை, இவைகளாச்சும் கொடுக்கணும். இப்படியெல்லாம் நம்முடைய சன்மார்க்கத்திலே சொல்லப்பட்டிருக்கிறது. நான் திருமணம் முடிச்சுக்கிறேன், குழந்தைகளை பெற்றுக் கொடுப்பேன், நல்ல சந்தோஷமா இருப்பேன், வீட்டுல மாமியார் வீட்டுல நல்லா சாப்பிட்டு தூங்கலாம் என்ற எண்ணத்துல திருமணம் முடிச்சுட்டு வீட்டுல படுத்து கிடக்கக்கூடாது. அப்படிப்பட்ட மணமகனும் அந்த மணமகனுடைய அந்தஸ்தை இழந்து விடுவான். அன்புக்குரியவர்களே, இன்றைய காலகட்டத்திலே வரதட்சணை என்பது மாறாத தட்சணை ஆகிறது. அவன் சில நேரங்களில் கேட்காவிட்டாலும் பீரோடு, மிக்சி, கட்டிலு, மெத்த, காரு, பைக்கு, இவைகளெல்லாம் அவன் மாப்பிள்ளை கேட்காட்டியே அவங்களுடைய வீட்டார்கள் என்ன செய்யறாங்க, அதாவது வாசப்பக்கம் முன் வாசப்பக்கம் வந்து வராம பின் வாசப்பக்கம் வந்து கொள்ளை பக்கம். அப்படின்னா என்னங்க, மாப்பிள்ளை வந்து வாசப்பக்கம் முறையா வந்தாரு, ஆனா அவர்களுடைய சகோதரிகளோ அல்லது அவர்களுடைய வீட்டை சார்ந்தவர்களோ என்ன செய்யறாங்க, கொள்ளை பக்கம் வந்து எங்க மாப்பிள்ளைக்கு தங்க மோதிரம் போடலையாவுல தங்க மோதிரத்தை அனுப்பி கொடுங்க. என் மாப்பிள்ளை வந்து பைக்கு ஓட்டுவாருங்க, பைக் இல்லாத வீட்டுல இருந்து வர்றதுக்கு ஒரு பைக் வாங்கி கொடுங்க, அல்லது ஒரு கார் வாங்கி கொடுங்க. சைன் இல்லாம ரொம்ப அசிங்கமா இருக்குது மாப்பிள்ளைக்கு, நல்லா தங்க சைனை வாங்கி போட்டு விடுங்க. இப்படியெல்லாம் அவர்கள் அந்த மாப்பிள்ளை வீட்டை சார்ந்தவர்கள் என்ன செய்யறாங்க, கொள்ளை பக்கம் போய் அந்த பெண்ணினுடைய அம்மாவிடத்துல அவங்களுடைய வாப்பாடத்துல போய் சொல்லி, இதெல்லாம் வந்து மாப்பிள்ளை சொல்லிடாதீங்க, இந்த விஷயங்களை மாப்பிள்ளை சொல்லக்கூடாது, இது வந்து என்ன செஞ்சீங்க, மூடி மறைத்து விடுங்கள் என்று என்ன செய்யறாங்க, அவர்களை மிரட்டுவது. பெண்ணை பெற்ற தாய்மார்களுக்கும் அவர்களுடைய தகப்பனாருக்கும் இவ்வளவுதான் கஷ்டமா? இஸ்லாம் அப்படி சொல்லுதா? வரதட்சணை வாங்க சொல்லுதா? வரதட்சணை என்பது இஸ்லாத்தில் இல்லை. திருமணம் முடிக்கிறதுக்கு தகுதி இல்லாதவன் உனக்கு எதுக்கு திருமணம்? சம்பாத்தியம் இல்லாம, சம்பாதிக்க தெரியாம திருமணம் முடிப்பது என்பது மார்க்கத்தில் அனுமதி இல்லை. அதனால்தான் இஸ்லாத்திலே திருமணம் முடிப்பதற்கு முக்கியமான சரத்துகள் இருக்கிறது. ஒண்ணு, புத்தி சுவாதீனம் உள்ளவனாக இருக்க வேண்டும், புத்தி சுவாதீனமா. இரண்டாவது, அவனிடத்திலே இஷ்கு என்ற அந்த ஆசை உணர்வு இருக்கிறது. இரண்டாவது. மூணாவது, அவன் பொருளாதாரத்தை ஈட்டி சம்பாதிக்கக்கூடிய ஒரு தகுதி உள்ளவனாக இருக்கிறது. இப்படி மூன்று விஷயமான மூன்று ஷரத்துக்கள் திருமணம் முடிக்கிறவனுக்கு முக்கியமானதாக இருக்கிறது. அன்புக்குரியவர்களே, திருமணம் என்பது ஒரு விளையாட்டு அல்ல, அது ஒரு இபாதத். அந்த திருமணத்தை எவ்வாறு நடத்தி வைப்பது, அதற்காக உள்ள செலவினங்கள் என்ன என்று பார்க்கிறோம். அப்பா, எத்தனை ஏழை மக்கள் சாப்பிட முடியும், சாப்பிடாம காசு இல்லாம பணம் இல்லாம எத்தனையோ ஏழை குமரிகள் வீட்டில் அலைந்து கிடக்கிறாங்க. இப்படிலாம் இருக்கின்ற பொழுது பேருக்கும் புகழுக்கும் என்ன செய்யறாங்க, 500 கிடாய் இருக்கிறது, ஊராரு உள்ளாருக்கு சாப்பாடு கொடுக்கிறது. அப்புறம் ஏன் யாரு ஏழைகளுக்கு இல்லை, செல்வந்தர்களா சாப்பிடுறது. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், வலிமா விருந்து என்றால் வெறும் செல்வந்தர்கள் மாத்திரம் சாப்பிட்டு போவது கிடையாது. அவர் அந்த வலிமா விருந்திலே ஏழைகளும் அதிலே பங்கு கொள்ள வேண்டும். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்ன அந்த கட்டளையை நாம் எடுத்து நடக்கிறோமா? ஏழைகள் வீட்டுக்கு போய் நம்ம என்ன செய்யோம்? அவங்களுக்கு விருந்த வலிமா விருந்துக்கு அழைப்பு கொடுக்கிறோமா? பத்திரிகை போடுறத பெரிய செல்வந்தர்களுக்கு தான் கொடுக்கிறாங்க. ஏன்னா அவர்களை மெச்சிக்குவாங்க. அன்புக்குரியவர்களே, நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் திருமணம் எவ்வாறு இருக்க வேண்டும் என்பதையும் சொல்லியிருக்காங்க. திருமணம் முடிக்கிறது சாதாரணமான முறையில ஒரு பிஸ்கட்டை கொடுத்து கூட என்ன செய்யலாம், வலிமா விருந்து மாதிரி அதை கொடுத்து கூட, ஒரு பேரிச்சம்பழத்தை கொடுத்து கூட என்ன செய்யலாம், திருமணம் முடிக்கலாம். ஆடம்பரமாக எத்தனையோ கோடிக்கணக்கில் சில பேர் என்ன செய்யறாங்க, பந்தலுக்கு பல லட்சக்கணக்கு, பந்தல் போடுவதற்கு பல லட்சங்களை செலவு செய்கிறார்கள். இதெல்லாம் இஸ்லாம் அல்லவா? எத்தனையோ மக்களுக்கு, ஏழை குமரிகளுக்கு உதவி செய்யலாம். அவ்வளவு பெரிய பந்தலுக்கு செலவழிக்கக்கூடிய அந்த காசு தொகையில எத்தனையோ வீடுகள்ல திருமணம் முடிக்கிறதுக்கு இருக்கக்கூடிய அந்த பெண்கள் குமரிகளுக்காக, அவர்களுடைய வாழ்வாதாரத்துக்காக, அவர்களுடைய செல்வாக்கை பெருக்குவதற்காக அவர்களுக்கு என்ன செய்யலாம், கொடுத்து உதவுவதுதான் சிறந்தது. நபிகள் கோமான் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் திருமணம் எப்படி முடிக்க வேண்டும் என்பதை நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நமக்கு வழிவகுத்து கொடுத்திருக்கிறார். திருமணம் என்பது நமக்கு ஒரு சுன்னத்து தான். அந்நிக்காஹு மின் சுன்னத்தி வமன் ரகிப அன் சுன்னத்தி ஃபலைஸ மின்னின்னு சொன்னாங்க நபிகள் நாயகம். திருமணம் முடிக்கிறது சுன்னத்து, அதை மறுக்கக்கூடாது. அப்படி மறுத்தால் என்னை சார்ந்தவர் அல்ல என்பதை நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லியிருக்கிறார்கள் சொன்னால், அவர்கள் சொன்னதுல பல விஷயங்கள் இருக்கிறது. ஏனென்றால் நம்முடைய இஸ்லாமிய சமுதாய மக்கள் என்ன செய்யணும், குழந்தை நிறைய பெற்றுக்கிட்டு மறுமையில என்ன செய்யணும், நல்ல பெரிய கூட்டத்தோடு இன்று நம்ம பார்க்கிறோம். திருமணம் முடிச்சிட்டு முதல்ல அரசாங்கத்தில் எழுதினாங்க, நாம் இருவர் நமக்கு இருவர்னு சொன்னாங்க. நாம் இருவர் நமக்கு இருவர். அடுத்து சொன்னாங்க, நாம் இருவர் நமக்கு ஒருவர், நாம் இருவர் நமக்கு ஒருவர் அப்படின்னு சொன்னாங்க. இப்பொழுது சொல்றாங்க, நாம் இருவர் நமக்கு ஏன் என்று கேள்வி பிறக்குகிறது. அன்புக்குரியவர்களே, நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தனாக்கரு தவாலது தகாசரும் சொன்னாங்க நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். திருமணம் முடிக்க குழந்தையை பெற்றுக் கொள்வது தகாசரும்னு சொன்னாங்க நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். அதிகமான முறையிலே பிள்ளை பேரை பெற்றுக் கொள்ளுங்கள் என்று சொன்னாங்க நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். அந்த குழந்தைகளுடன் நாம் என்ன செய்யணும்? செல்வத்திலே செல்வம் செவி செல்வம். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, குழந்தை இருந்தா தானங்க எத்தனையோ வீடுகள்ல குழந்தை இல்லாம ரொம்ப ஒவ்வொரு ஊர்களுக்கு சென்று டாக்டரை போய் பார்க்கிறாங்க. ஏன் அப்படி டாக்டரை பார்க்க தேவையில்லை. நபிகள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லி தந்த எத்தனையோ துஆக்கள் இருக்கிறது, ஆயத்துகள் இருக்கிறது. இபாதத்துகள் மூலமாக என்ன செய்யலாம்? அல்லாஹ் தொழுது தொழுது துஆ செஞ்சாவே நமக்கு அல்லாஹ் தஆலா என்ன செய்வான்? குழந்தையை கொடுப்பான். நம்ம இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்கு நீண்ட நாட்களுக்கு பின்னால் கொடுக்கலையா? அல்லாஹ் தஆலா நினைத்தால் ஒரு செகண்ட் அல்லாஹ் தஆலா என்ன செய்வான்? அமலாக்கிடுவான். மனைவி என்ன செஞ்சிருவா? திடீர்னு 20 வருஷமா குழந்தையே இல்லை, திடீர்னு அமலாயிட்டா. துவா செய்யும், அல்லாஹ் கேளுங்க, அல்லாஹ் இடத்துல துவா செய்யும், தொழுது தொழுது துவா கேளுங்க. எனக்கு குழந்தை இல்லையா அல்லாஹ், எனக்கு குழந்தை செல்வத்தை தான் யா அல்லாஹ் என்று ஒவ்வொரு தொழுகையில் தொழுது தொழுது துவா செய்வதன் மூலமாக நமக்கு குழந்தைகளை அல்லாஹ் தஆலா என்ன செய்வான்? தருவான். பல உதாரணங்கள் நமக்கு இருக்குது. இந்த உலகத்திலே சில நபிமார்களுக்கு அல்லாஹ் தஆலா சீக்கிரமா குழந்தையை கொடுத்தாங்க இல்லையா? சில நபிமார்களுக்கு லேட்டா கொடுத்தான். அது லேட்டா கொடுத்ததுதான் இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள். அதனால இதுதான் நமக்கு இந்த உலகத்திலே ஒரு படிப்பினை ஊட்டக்கூடியதாக இருக்கிறது. ஏனென்றால் சில மனிதர்கள், சில கணவன்மார்கள் ரொம்ப 10 வருஷமாச்சு எனக்கு குழந்தை இல்லையே என்று டைவர்ஸ் பண்ண போறோம்னா கூட சொல்லுவாங்க. அன்புக்குரியவர்களே, அப்படியெல்லாம் செய்யக்கூடாது. அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா இந்த உலகத்திலே ஒவ்வொரு மனிதனுக்கும் அல்லாஹ் தஆலா இப்படிதான் வாழணும், இப்படிதான் இருக்கணும்னு அல்லாஹ் தஆலாவுடைய தர்பாரிலே லவ்ஹுல் மஹ்ஃபூஸ் என்று சொல்லக்கூடிய பலகையிலே எழுதப்பட்டது. அந்த எழுத்து என்ன செய்ய முடியாது, அழிக்க முடியாது. அல்லாஹ் தஆலா இந்த உலகத்திலே சில பேருக்கு நிறைய குழந்தையை கொடுப்பான். சில பேருக்கு குழந்தைய வந்து சுருக்கிடுவான், 2 குழந்தை பெற்றுக்குவாங்க. சில பேருக்கு ஏழை வீடுகள்ல நிறைய பேருக்கு குழந்தையை என்ன செய்யும், அள்ளி கொடுப்பான். அது அல்லாஹ்வுடைய தர்பாரில், அல்லாஹ்வுடைய கட்டளைகள். அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா நாடினால்தான் இந்த உலகத்திலே, இந்த வையகத்திலே நாம் நல்ல குழந்தைகளை பெற்றுக்கொண்டு நல்ல சுபசோகமாக சுபிட்சமான முறையில, சோகம் வரக்கூடிய நேரத்திலையும் சந்தோஷமான முறையில அல்லாஹ்வை அஞ்சி அல்லாஹ்விடத்திலே துஆ செய்து நல்ல நல்ல அருளை பெறக்கூடியவர்களாக, நல்ல சாலிஹீன்களுடைய, முத்தகீன்களுடைய, நல்லடியார்களுடைய கூட்டத்திலே நம்ம அனைவர்களையும் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா சேர்த்து அருள் புரிவானாக. வ ஆகிரு தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.
நமது சேனலின் விளம்பரங்களுக்கு sunnahtruth@gmail.com.